பாரு மக்களை, எவ்வளோ பேர் Katla Katla தானே இது? பயங்கரமாக இருக்குது. 1 கிலோ வரல
தாராளம்.
மக்களை. இன்னைக்கு பசங்க கூட சேர்ந்து நம்ம Fishing எடுத்துட்டு வந்திருக்கோம். ஜிலேபி மீன் பிடிக்க போகிறோம் இன்றைக்கி. இந்த பாய்ஸ் கூட தான் பிடிக்க போகிறோம். பாருங்கள், எல்லாம் வெயிட் வெயிட் கையெல்லாம் வந்துக்குது இன்றைக்கி. வாங்க நம்ம பாருங்க, நாக்கு பூச்சி போட்டாச்சு. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெரிய மீன் இழுக்க போகிறோம். அவங்க போடலாம். அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது.
அவ்வளோ தூரம் போயிட்டுறா பையா.
கம்முன்னு ஒன்றுமே பண்ண முடியாது. கம்முன்னு போட்டடா டாட்டா.
வேற கம்கே என்ன பூச்சி கேள்றா?
நம்மளுக்கு ரெடி ஆகிடுது, ஒன்றும் பண்ண முடியாது. ரெடி ஆகிடுச்சு. ஐயோ விட்டுருத்தா இல்லை, மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். மாட்டிக்கிச்சுடா. ஏய் என்னடா இது அவன் தாடா இது, அது பண்ணுதுடா அம்மா சேட்டா.
பைப் விட்டான்டா.
அவள்தான் மக்களை பாருங்க, போட்டோன்னே கட்டிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது.
நடுவில் பெருசா பவுரு பெருசா இருக்கு நடுவில்.
சைனா செட்டப் தான், நீ வேற லெவலில் நீ. ஏய் ப்ரெக்னென்ட் லேடியா அங்கே வர வயிறு குட்டா இருக்குடா. அங்கே போறா. ஏய் என்னடா இது
மீன் மாசமாக இருக்குது.
வயிறு குட்டா இருக்குடா.
இவன்கிட்ட கொடு. இவன்கிட்ட கொடுத்தனா இவன் வந்து இது பண்ணுவான்.
ஏன்
அதுக்கு வேற யாரும் காரணம் இல்ல, ஹரிதான்.
ஹரிதான் காரணமாங்க, பார்த்துக்குங்க.
மகளே, இந்த மாதிரி புழு தொங்க விட்டு போட்டீங்கன்னா தான் பெரிய பெரிய மீன் கிடைக்கும். சொல்கிறேன் பாருங்க, இப்போ போட்டு பிடிக்க காட்டுறேன் உங்களுக்கு.
ஏய் மாமா, சரி நானும் போய் வாங்க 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 பாத்திரமா.
பெரிய மீன் இப்போ போட்டு பிடிக்கிறோம்.
ஆமாம்மா, கடையா போலாம்.
பொறுமையா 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 விடு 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 விடு. ஏய் என்னடா இது மக்களே, வேற லெவல் மக்களே. ஐயோ ஐயோ, டேய் இவ்வளோ பெருசு பிடிச்சதே இல்லடா. ஏய் வேற லெவல் இங்க பாரு, எங்க மாட்டு வந்து பாரா. ஜஸ்ட் மிஸ் ரே வரா வாய பாரா. மக்களே எவ்வளோ பெருசு பாருங்க, பயங்கரமா இருக்குது.
அது கண்ட புண்ட மக்களே.
வீடியோ பிடிச்சா மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை.
அது தெரியாம வந்து கண்ணு தெரியாது.
அதான் தண்ணியில் அடிக்கிறது தர்றா, அதான் மாசா இருக்கும். ஏன் ஆடம்
ஆமாம்மா, நான் தான்.
அதுதான் மக்களே, வேற லெவலில் பிடிச்சோம் நம்ம மீனை. பாருங்க பயங்கரமா வருது, பங்கம் பண்றான்.
காலையில ஓட முடிக்கிறாரு.
நம்ம கடையில
வேற லெவல் மக்களே பாருங்க, எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. பயங்கரமான ஜிலேபி நீ வேற லெவலு. எவ்வளோ பிடிச்சிக்கிற பாரு ஐயா. இரு இரு, சிக்கன் பண்ணுதுடா நம்மளுக்கு இது. ஏய் மீ ஃபுல்லாக முழுங்கித்துறா இது, கடிச்சிட மாட்டா இது.
அதெல்லாம் கிடைக்கும்.
சரி மீன் மக்களே, வேற லெவல் மக்களே. இன்னைக்கு வீடியோ பிடிச்சா மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பயங்கரமா இருக்குது.
மீசி
ஏய் இதெல்லாம்
எனக்கு ஒரு பெருசு பெருசாக கிடைக்குது, சிரிப்பு தாங்க எனக்கு.
எங்க போயிடுச்சு?
ஏ வாடா. ஃபுல்லாக பெரிய பெரிய மீன் தான் மக்களே.
நீ பிடிச்சா
விடு, எல்லாமே நான் தான் பிடிச்சதான். வேற மக்களே, பெருசு பெருசாக நீ ஒன்றுமே பண்ண முடியாது.
அப்பா
கையை ஏன்டா விட்றான்?
மக்களே லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
ஆஃப் பண்ண, ஆஃப் பண்ணி. பால் செட்டில் வர எவ்வளோ பெரிய ஜிலேபி
பாருங்க மக்களே, அந்த அண்ணனோட நிலைமை. பால் செட்டு கஷ்டப்பட்டு போகிறாரு பாருங்க. எவ்வளோ பேர் மீன் கிடைக்குது பாருங்க. மீன் அதிலே விட்டாரு வேணான்னு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எம்மன் பேர் மீன் 2 கிலோவில் ஒரு மீன் பிடிச்சிட்டாங்க பாருங்க. லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க.
மீன் ஓடித்தன என்ன பண்ணுறது?
ஓடாது ஓடாது, நம்பிக்கை தான் வாழ்க்கை.
காய்ஸ் எவ்வளோ பெரிய மீன், கெண்டை மீன் ஆட்டுக்குது.
சின்ன பைலட்ஸ் கொஞ்சம் சிறுசு தான், பட் இருந்தாலும் நம்மளுக்கு இது கொஞ்சம் போதுமான்ட்டு. வேற லெவல், வேற லெவல். நீ சரியான வேட்டை ஒன்றும் பண்ண முடியாது. சூப்பரா நண்பா, எத்து போட்டோம் நண்பா. வர அட்டா பாவிலா, ஒரு விரல் புரட்சிடா. இது ஓரளவு ஓகே தான்டா. இந்த நாள் இம்மா நேரம் வெயிட் பண்ணதுக்கு இவ்வளோ பெருசு கிடச்சிக்கூடாது மக்களே.
ஓகே தான்,
அவள் தான் மீன் சின்ன சின்ன கிடையாது. நம்மளுக்கு டென்ஷன் ஆகி போச்சு.
ஓ,
2 கிலோ புஷ்டம் போதும், வீட்டுக்கு கிளம்பலாம் வாங்க. காட்டுறோம் மீன்லாம் காட்டுறோம் வாங்க அப்படியே.
வீட்டுக்கு போறாங்க.
நாம் சொல்லி தான் வீடியோ வரான் அவன். ஆனால் வீடியோவில் மட்டும்
இங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ மீன் பிடிச்சிருங்க பாத்துருமா.
பெருசா எடுத்தா வந்துக்க மாட்டானா? அடிச்சு ஓடுறது.
பாருங்க மக்களே, சும்மா பட்டை பட்டையாக பிடிச்சிருக்கோம். ஒன்றுமே பண்ண முடியாது. நீ நம்ம தான் வறுவல் தான், நீங்கள் கொளுத்து தான்.
வறுவல் தான் இன்னைக்கு. பாருங்க, லாஸ்ட் மீன் தான். வீட்டுக்கு கிளம்புறது வேண்டியதான்.
ஒரு 2 கிலோ தேய்ச்சி கிளம்ப வேண்டியதான்.